இருந்த எலியாவுக்கு இப்போ ஒரு குடும்பத்தை கொடுத்து அங்கே இருந்து அந்த பஞ்ச நாட்கள் முழுவதும் அந்த விதவையினுடைய குடும்பத்தை ஆண்டவர் பராமரித்து போஷித்தார். இரண்டு இடத்திலும் என்ன பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்த எலியா. மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. தேவனுடைய வார்த்தையின்படியே செய்த எலியா. இரண்டு இடத்திலும் கர்த்தருடைய வார்த்தை உண்டான பின்பு அந்த வார்த்தையின்படி செய்த பொழுது முதலாவது தனிமையிலே தனிப்பட்ட அனுபவம், தனிமையிலே கர்த்தருடைய வார்த்தையை அனுபவித்து நிறைவாய் பெற்றுக்கொண்ட எலியா இரண்டாவது நிலையிலே ஒரு குடும்பத்தோடு இணைத்து அந்த குடும்பம் முழுவதும் பஞ்ச நாட்கள் முழுவதும் அவனை போஷித்து அங்கே வாசம் செய்யும்படியாய். வார்த்தை பாருங்க, முதல் தங்கியிருக்கும்படியாய் சொன்னார், இரண்டாவது வாசம் செய்யும்படியாய். தங்கியிருக்கிற அனுபவம், ரெண்டாவது வாசம் செய்கிற அனுபவத்தை கர்த்தர் நமக்கு இந்த அனுபவம் தேவை. தங்கியிருக்கிற அனுபவம், வாசம் செய்கிற அனுபவம். To stay and to dwell in the very presence of God. To stay in the presence of God and to dwell in the presence of God. இரண்டு இடத்துலையும் சொல்லி வாசிக்கிறோம். எனக்கு குறிப்புக்கு வருகிறேன். மூன்றாவது காரியம், எலியா எங்க என்ன பண்ணாரு வாசிப்போம். பதினெட்டாம் பதினெட்டாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம் வாசிப்போம். பதினெட்டு பதினாறு. ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு பதினாறு. அப்பொழுது ஒபதியா போய் ஆகாபை சந்தித்து அவனுக்கு அதை அறிவித்த உடனே ஆகாப் எலியாவை சந்திக்க போனான். வாசிங்க அடுத்து. ஆகாப் எலியாவை கண்ட பொழுது ஆகாப் அவனை நோக்கி, இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நீ அல்லவா என்றான். அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தருடைய கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றுவதனால் நீரும் அவர் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள். நான் இந்த இந்த குறிப்பு சொல்லும் பொழுது எந்த விதமான காலத்தில் தீர்க்கனாகிய எலியா வெளிப்பட்டார். ஆமென். காலத்தை நம்ம ரொம்ப கவனிக்கணும். When you read the Bible, we have to put attention on the timeline. எந்த கால அளவிலே கர்த்தர் எலியாவை எழுப்பினார்? ஏன் சொல்றீங்க? நாம் வாழுகிறது கடைசி நாட்கள். இப்ப இந்த கடைசி நாட்களிலே எவ்விதமாய் கர்த்தர் நம்மை பயன்படுத்த போகிறார் என்பதை அறிந்திருக்கணும். ஆக தான் வந்திருக்கிறோம். ஆமென். நாம் கர்த்தரால் பயன்படுத்தும்படியாய் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். உங்களை ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். எத்தனை விசுவாசிக்கிறீங்க? இந்த கடைசி நாட்கள் உங்களை பயன்படுத்த போகிறார். ஆமென். எலியாவை பயன்படுத்த எந்த காலகட்டம் தெரியுங்களா? ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் ஆமென். ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி முப்பத்தி நான்காம் வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினாறு. எந்த காலகட்டத்தில் கர்த்தர் இந்த தீர்க்கனை எழுப்பினார் என்று சொன்னால், ஒன்று ராஜாக்கள் பதினாறு முப்பத்தி நான்கு. அவன் நாட்களிலே பெத்தேல் ஊரானாகிய ஈயேல் எரிகோவை கட்டினான். கர்த்தர் நூனின் குமாரனாகிய யோசுவாவை கொண்டு சொல்லியிருந்த வார்த்தைகளின்படியே அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற பொழுது அபிராம் என்னும் தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற பொழுது செலூப் என்னும் தன் இளைய குமாரையும் சாக கொடுத்தான். எந்த காலகட்டம் பார்த்தீங்களா? யோசுவாவின் நாட்களிலே யோசுவா சொன்ன ஒரு சாபமான வார்த்தை, எரிகோ மதிலை கட்டுகிறவன் சபிக்கப்பட்டவன், ஆமென் என்று யோசுவா சொன்ன அந்த சாபத்தை நிறைவேற்றும்படியாக ஒரு மனுஷன் எழும்புறாங்க. அந்த கொடிய நாட்களிலே வெளிப்பட்டதுதான் எலியாவின் ஊழியம். எப்படி என்ன ஊழியம்? தேசமெங்கிலும் பாகால் வணங்கப்படுகிறது, தேசமெங்கிலும் விக்கிர வழிபாடு, பாகாலை வணங்கி கொண்டிருக்காங்க ஜனங்கள். ராஜாவும் ஜனங்களும் முற்றிலுமாய் சோரம் போன ஒரு காலம். யோசுவா ஆறு இருபத்தி ஆறு வாசிப்போம். யோசுவா ஆறு ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஏன் சொல்லி, நம்ம இருக்கிற காலமும் எலியா இருந்த காலம் ஏறக்குறைய ஒரே காலமா இருந்தது, ஒரே காலமாய் ஒரே விதமான கிரியைகள். அக்காலத்தில் யோசுவா இந்த எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட் சபிக்கப்பட கடவன். எரிகோ மதிலை, எரிகோ பட்டணத்தை கட்டும்படி எழும்பும் மனுஷன் யாருக்கு முன்பாக? கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட்டிருக்க கடவன். அவன் அதன் அஸ்திபாரத்தை போடுகிற பொழுது தன் மூத்த குமாரனையும் அதன் வாசல்களை வைக்கிற பொழுது தன் இளைய குமாரனையும் சாக கொடுக்க கடவன் என்று சாபம் கூறின. யார் சொன்னா? யோசுவா சொன்ன சாபத்தை எலியாவின் நாட்களிலே ஒரு மனுஷன் எழும்பி எதை கட்டுறாங்க? எரிகோவின் மதில. அப்ப யோசித்து பாருங்க, எப்படி பிசாசு கிரியை செய்யறான் பாருங்க. அந்த சாபத்தை கொடுத்த யோசுவா அந்த சாபத்தை நிறைவேற்றும்படி அவர் எழுப்புறான். இந்த எழுத்தின் பிரகாரமாகவே நாம் வாசித்தோம். ஒன்று ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரத்தில் வாசித்தோம். அதே போல அந்த குறிப்பிட்ட நபர் இரண்டு குமாரன் என்ன பண்ணார்? அஸ்திபாரம் போடும் பொழுது வாசல் வைக்கும் இரண்டு குமாரனை சாக கொடுத்து என்ன பண்றாரு? அந்த மதிலை கட்டுகிறார். அப்போ எலியா வாழ்ந்து கொண்ட நாட்களுடைய சாபம் பாருங்க எப்படி இருந்துச்சுன்னு. அவ்வளவு தேவனுடைய கோபத்தை, உக்கிர கோபத்தை வெளிப்படுத்தும்படியாய் எழுப்பும்படியாய் செய்யப்பட்ட காரியம். தேசம் எங்கிலும் விக்கிர வழிபாடு, நரபலிகள் கொடுக்கப்பட்ட காலம். எந்த தேசங்க? இஸ்ரவேல் தேசம். இஸ்ரவேலிலே ஆமென் நரபலிகளை கொடுத்து ஆமென். அந்த மதிலை கட்டுறான். இந்த காலகட்டத்தில் தான் ஆண்டவர் எலியாவை எழுப்பினார். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், உங்களையும் என்னையும் கர்த்தர் அபிஷேகித்து இவ்விதமான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களையும் என்னையும் அவர் எலியாவின் அபிஷேகத்தை நிரப்பியிருக்கிறார். உங்களுக்கு புரியுதா? நீ தியானிக்கும் பொழுது சொல்லுங்க, கர்த்தர் என்னை அபிஷேகத்தின் காலத்தை அறிந்து கொள்ளணும். எந்த காலத்திலே கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார், என்னை வைத்திருக்கிறார் என்ற வெளிச்சம் நமக்கு தேவை. ஏதோ சபைக்கு வரோம், ரட்சிக்கப்பட்டோம், என்னுடைய காரியம், ஜெபிக்கிறோம், விடுதலையாக்கப்படுகிறோம், போகிறோம். எந்த காலத்திலே கர்த்தர் உங்களையும் என்னையும் சபையை வைத்திருக்கிறார் என்ற வெளிச்சம் நமக்கு தேவை. ஆகினால் தான் இங்கே வாசித்தோம் பதினாறாம் அதிகாரத்தில், இவ்விதமான காலத்திலே தான் எலியாவை கர்த்தர் எழுப்பி ஆகாபுக்கு முன்பாய் சென்று நின்று அவன் ஆணையிடும்படியான கிருபையை கொடுத்தார். ஆமென். இன்றைக்கு நாம் எந்த காலத்திலே உங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார், எந்த நோக்கத்திற்காக உங்களையும் என்னை அபிஷேகித்து வைத்திருக்கிறார் என்றதை நாம் வெளிச்சத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நீங்க தியானித்து பாருங்க, கர்த்தர் உங்களோடு பேசுவார், என்னோடு பேசுவார். ஹல்லேலூயா. தொடர்ந்து வாசிக்கிறோம். பதினெட்டாம் அதிகாரத்தில் வாசித்தோம். ஒன்று பதினெட்டாம் அதிகாரத்தில் பதின பதினாறாம் வசனம், பதினெட்டு வாசிப்போம். பதினெட்டு வாசிப்போம். பதினெட்டு பதினெட்டு. அதற்கு அவன், இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன் நான் அல்ல, கர்த்தரின் கட்டளையை விட்டு பாகால்களையும் பின்பற்றினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாரும் இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர்கள், நான் அல்ல என்று சொல்லுகிறான். அடுத்த வசனம் வாசிப்போம். இப்பொழுது இப்பொழுதும் கர்மேல் பர்வதத்திலே இஸ்ரவேல் அனைவரையும் பாகாலின் தீர்க்கதரிசிகள் நானூற்றி ஐம்பது பேரையும் யேசபேலின் பந்தியிலே சாப்பிடுகிற தோப்பு விக்கிரகத்தின் தீர்க்கதரிசிகள் நானூ நானூறு பேரையும் என்னிடத்தில் கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்று எலியா சொன்னான். ஆமென். அனுப்பும் என்று அவன் சொன்னான். நான் சொல்லுகிறேன், முதல் அனுபவத்தில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வெளிப்பட்டது. கர்த்தருடைய வார்த்தையின்படியே எலியா செய்தான். கவனிங்க, இரண்டாவது முறை கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வெளிப்பட்டது, கர்த்தருடைய வார்த்தையின்படியே செய்தான். இந்த பகுதியில கர்த்தர் சொல்லி அவன் ஆட்களை கூப்பிட்டானா, இல்லை தானாக சொன்னாரா? இப்பொழுது எலியா மூன்றாவது இந்த பகுதியில் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு எலியா பின்பு யேசபேலுடைய அந்த பாகால் தீர்க்கதரிசிகளை அழைத்து கொண்டு வா என்று சொல்லும் பொழுது இங்க என்ன வார்த்தை இல்லை, கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய வார்த்தை எலியா வெளிப்பட்ட பின்பு எலியா என்ன சொன்னா? கர்மேல் பர்வதத்துக்கு வாருங்கள் என்று சொன்னாரா? இல்ல எலியா சொன்னதாக எழு- எழுதப்பட்டிருக்கிறதா? ஆட்களை கூட்டிக் கொண்டு வா, கூட்டிக் கொண்டு வர ஆட்களை அனுப்பும் என்றான். அல்லேலூயா. இவர் சொல்றாரு, எலியா சொல்றாரு, இப்போ என்ன பண்ணுங்க, நீங்க பாகாலை வழிபடுகிற தீர்க்கதரிசிகளை அழைத்து கொண்டு வாருங்க. எங்க கொண்டு வாங்க? கர்மேல் கொண்டு வாங்க. ஆமென். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு மகத்தான ஒரு ஆவிக்குரிய ரகசியம் என்னன்னா, இரண்டு முறை கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வெளிப்பட்டு வார்த்தையின்படியே கர்த்தர் அவன் கர்த்தருடைய வார்த்தையை செய்தான். இந்த இடத்துல எலியாவுடைய வார்த்தையின்படி தேவன் செய்தார். கரெக்ட், ஆமென் சொல்லுங்க. அதுல இரண்டு முறை கர்த்தருடைய வார்த்தையை செய்த எலியா மூன்றாவது முறை எலியாவின் வார்த்தைக்காக இறங்கி வந்து கர்த்தர் கிரியை செய்தார். அதாங்க எலியாவினுடைய வாழ்க்கையுடைய வைராக்கியம். அவன் எழும்பி நின்று வைராக்கியத்துடனே இஸ்ரவேல் ஜனங்கள் சோரம் போய் நரபலி கொடுத்து சோரம் போய் பின்னிட்டு போயிருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே ஒரு மனுஷனாகிய எலியா எழும்பி கர்த்தருடைய நாமத்தின் மேல் உள்ள வைராக்கியத்தினால் அவன் பாகால்கள் வ- வழிபடுகிற ஜனங்களை வர சொல்லி அவன் கர்மேல் பர்வதத்துக்கு அழைத்த பொழுது அவன் ஜெபத்தை கேட்டு கர்த்தரே தேவன் என்பதை நிரூபித்தான். ஆனால் இந்த இடத்துல பெரிய ஒரு மாற்றம் என்னன்னா, அந்த இடத்துல கர்த்தர் என்ன செய்தாரா? எலியாவுடைய வார்த்தையை கனப்படுத்தினார். நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை நாம் ஓயாமல் விசுவாசித்து கனப்படுத்தும் பொழுது உங்களுடைய வைராக்கியத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். நீங்கள் எழும்பி சொல்லுகிற காரியத்தை அவன் எழும்பி சொன்னான். இன்னைக்கு வாங்க வாசிப்போம். அதே அதிகாரத்துல ஆஹ், இருபத்தி ஆஹ், இருபதாம் வசனம் வாசிப்போம், இருபத்தி ஒன்று வாசிப்போம். இருபத்தி ஓராம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றார். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் ஒண்ணுமே சொல்லல. ஆனா எழும்புனா நமக்கெல்லாம் காரியம் தெரியும். அல்லேலூயா. We know the rest of the things. அன்றைக்கு கர்த்தருடைய அக்கினி இறங்கிற்று. ஆமென். அதற்கு பின்பாக தான் என்ன மலையில போய் என்ன பண்ண ஜெபம் பண்ணி கையளவு மேகம் அதெல்லாம் அப்புறம் தான். அதுக்கு முன்பாக கர்த்தர் அவனுடைய வைராக்கியத்தை கனம் பண்ணினார். இந்த காலை வேளையில உங்களுடைய வைராக்கியத்தில் நீங்க ஆவியில எழும்பி நீங்க செய்ய போகிற சில ஆவிக்குரிய காரியத்தை கர்த்தர் கனப்படுத்த இருக்கிறார். Hallelujah. You should be fervent in the spirit. பயப்படாதீங்க.
ஆமென். ஆவியில நிரம்பி சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிறதை ஆமென் நானும் பண்ண போறேன். பகிரங்கமாய் தைரியமாய். முதலாவது தனிமையிலே இருந்தான், இரண்டாவது ஒரு குடும்பத்திற்குள்ளாக வைத்தார், பின்பு தேசங்களுக்கு முன்பாக எழுப்பினார். அல்லேலூயா. முதலாவது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்கள் தனிப்பட்ட அனுபவம் மிக மிக அவசியம். என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் தேவனோடு நம்ம சபையாய் வந்து கூடுவது ஒரு அனுபவம். தனிப்பட்ட நபராய், ஒரு மனுஷனாய், ஒரு மனுஷியாய் அபிஷேகத்தை பெற்று தனிப்பட்ட அனுபவம், தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம், ஏனோக்கை போல தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம் இந்த கடைசி நாட்களில் ஒவ்வொரு விசுவாச பிள்ளைகளுக்கும் அவசியம். It is needed. It is important that everyone spend adequate divine moment at the feet of God. Hallelujah. அப்பதான் நம்ம அக்னி இறக்கக்கூடிய அந்த கிருபையை கொடுப்பார். உன் சூழ்நிலையின் மேல் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் தமது மகிமையின் பிரசன்னம் இறக்குவார். தனிப்பட்ட அனுபவம். ரெண்டாவது அனுபவம் குடும்பத்தோடு, உன் குடும்பத்தோடு நீ செய்கிற காரியம், உன்னுடைய அபிஷேகம், உன் அழைப்பு, உன் கிருபா வரங்கள் முதலாவது குடும்பத்திற்குள்ளாய் கிரியை செய்யணும். ஆமென். இன்றைக்கு நேர ஆண்டவர் என்னை பயன்படுத்தும் பயன்படுத்தும் ஜெபிக்கிறோம். முதலாவது உன்னை கர்த்தர் பயன்படுத்துகிற இடம் உன் குடும்பம். உன் குடும்பத்திற்குள்ளாக கர்த்தர் உன்னை பயன்படுத்தும். உன் பிள்ளைகள் காண்பார்கள், என் தகப்பன் தாய் ஆவிக்குரியவர்கள், நீ உன் பிள்ளைகளை காண்பாய். உன்னுடைய ஊழியம் முதலாவது தொடக்கத்தினுடைய ஆரம்பம் நம் குடும்பமாக இருக்கிறது. ஆகையினால்தான் அவர் குடும்பத்தில் வைத்து அற்புதம் செய்தார். ஆமென். மூன்றாவது தான் தேசம் முழுவதும், இஸ்ரவேல் தேசம் முழுவதும் கர்த்தரே தேவன் சொல்லும்படியான அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். கரங்களை வைத்து இந்த மூன்று அனுபவமும் ஒவ்வொரு விசுவாச குடும்பங்களுக்கும் இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் கொடுக்கிறார். உன் தனிப்பட்ட அனுபவம், உன் குடும்பத்தோடு கர்த்தர் செய்கிற அனுபவம், பின்பு உன்னை கொண்டு கர்த்தர் தேசங்களுக்கு உன்னை பயன்படுத்துவார். God will use you as a mighty vessel when you stand in, in one person, as one person. ஒரு நபராக இருக்கும் பொழுது உன்னை கர்த்தர் மகிமையாய் பயன்படுத்துவார். சத்தமாமன்னு சொல்ல வேண்டாமா? எத்தனை ஆசை இருக்கு, விருப்பம் இருக்கு. அதான் தியான கூட்டம். இதை நீங்க தியானிக்கும் பொழுது தியானத்தின் மகத்துவத்தை அறிந்து கொள்வீங்க. இன்னொரு காசு சொல்லி முடிக்கிறேன். இந்த எலியாவோடு நின்று அவன் நாட்களிலே இன்னொரு ஆவியும் கிரியை செய்தது. யார் கேட்டீங்கன்னா, டைம்ல சுருக்கமாக சொல்றேன், எசேபேலின் ஆவி. எசேபேலின் ஆவியை குறித்து எலியாவின் நாட்களிலே நாம் அறிந்திருக்கணும். The spirit of Jezebel, ஆகாபினுடைய மனைவி ஜெசபெல், எசேபேலின் ஆவி, அவளும் மரித்து போனாள், அவளும் மரித்து போனாள். கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறி கர்த்தர் சொன்னபடியே ஒரு அகோரமான மரணத்தை சந்தித்தாள். ஆனாலும் வாசித்து முடிப்போம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம். அன்றைக்கு இஸ்ரவேலிலே கிரியை செய்த அதே எசேபேலின் ஆவி, வெளிப்படுத்த ரெண்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், வெளிப்படுத்தல் ரெண்டு இருபது. சரியா முடிச்சிருவேன் நான். Five minutes to go. ஆகிலும் உன் பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரரை வேசிதனம் பண்ணவும் விக்கிரக ஆராதனையிலே படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். இது சபைக்கு எழுதுற. நான் யோசித்து பாருங்க, நடந்தது எங்கே நடந்துச்சு? பழைய ஏற்பாட்டின் காலத்து எலியாவில் நடந்த அந்த குறிப்பிட்ட நபருடைய ஆவி யோவான் எழுதுறாரு வெளிப்படுத்துற, அந்த ஆவி செய்கிற கிரியை. ஆமென். நீங்க வீட்டில் வாசித்து பாருங்க, அவள் முடிவை வாசித்து பாருங்க. அவ என்ன செய்தா? ஒரு நபருடைய சுதந்திரத்தை என்ன செய்தா? எடுத்தா. ஆகாபு ராஜா செய்ய வேண்டிய வேலையை அவள் செய்து ஒரு கடிதத்தை எழுதி ஒரு குறிப்பிட்ட நபரை மறிக்கும்படியாய் கல்லெறிந்து கொள்ளும்படி எல்லாவற்றையும் செய்கிறான். எதுக்காக செய்கிறான்னா அந்த நபருடைய சுதந்திரத்தை எடுக்கும்படியாய். ஆகாபுக்கு என்ன ஆசை? அந்த நிலத்தை வாங்கணும்னு ஆசை. அது எப்படி வாங்கினா? அவனை கல்லெறிந்து கொன்ற பின்பு அந்த நிலத்தை என்ன பண்ணும்? பற்றி கொள்ளும்படியா ஆகாபும் போறான், எசபேலும் போறாங்க. என்னன்னா எசபேலின் ஆவி சுதந்திரத்தை பறித்து கொள்ளுகிற ஒரு ஒரு பொல்லாத ஆவி. உன்னுடைய சுதந்திரத்தை வஞ்சித்து உன்னை அறியாம நம்மை அறியாம நம்ம இடத்துல வஞ்சித்து எடுத்துக்கொள்வோம். ஏன்னா அங்கே ஆகாப் ரொம்ப வருத்தப்படுறாரு, இந்த நிலம் கிடைக்கலையேன்னு வருத்தப்படுறாரு. இவன் என்ன செய்யறா? உடனே யேசபேல் என்ன செய்யறா? நீ வீட்டில் வாசித்து சம்பவத்தை. தந்திரமா அந்த மனுஷனை கொன்னுட்டு அந்த சுதந்திரத்தை சுதந்திரத்தை அங்கே போட்டப்பட்டிருக்கு. அது அந்த மனுஷனுடைய பூர்வீகமான சுதந்திரத்தை இருக்கிறதுனால கொடுக்கல. ஆனால் அதை என்ன செய்தா? இவ பற்றி பிடித்தா. நான் சொல்லுகிறேன், நம்ம குடும்பத்திற்குள்ளாக ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆவி ரொம்ப அதிகமாக கிரியை செய்யும், யேசபேல் ஆவி. ஆகையினால் தான் கடைசி நாட்களிலே இது வெளிப்படும் என்பதை தான் ஆவி எழுதி வைத்திருக்கிறார். ஏன் ஆண்டுக்கு வருத்தம்னா, நீ அவளுக்கு இடம் கொடுத்தா. முடிக்க போறேன். ஆண்டவருக்கு என்ன வருத்தம்? உன் பேரில் எனக்கு என்னது ஒரு குறை உண்டு. என்ன குறைனா, நீ இடம் கொடுத்துட்டப்பா, You tolerated the spirit of Jezebel. யேசபேலின் ஆவிய நீ இடம் கொடுத்தது தான் ஆண்டவருக்கு என்ன பெரிய குறை. அதை எதிர்த்து நிற்கும்படியான கிருபையை அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க கண்டறியணும். ஆமென், ஹல்லேலூயா. கண் அன்றைக்கு எலி எ- எலிசாவின் நாட்களிலே யெகூ ஜெகு எனும் ராஜாவை எழுப்பி அவர் என்ன செய்தாரு? ஆகாபின் முழு குடும்பத்தை என்ன பண்ணாரு? அவர் வார்த்தையின்படி அவருடைய முழு வரலாறு முடிஞ்சிருச்சு. ஆனாலும் பாருங்க, அந்த அந்த ஆவியின் கிரியை எங்க வருதான்? புதிய ஏற்பாட்டில் வருது. நீங்க குடும்பமா சபையா விழித்திருக்கலனா வஞ்சிக்கப்படுவோம். இன்னைக்கு நம்ம கவனிக்கிறோம், எத்தனையோ சபையின் போதகர்கள் இதில் வஞ்சிக்கப்படுறாங்க. ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? அதிசயமா பா- ஐயோ இப்படி ஆயிடுச்சு இப்படி. அது என்னன்னா என்ன ஆவி கிரியை செய்த சபைக்குள்ள? ஆகையினால் தான் எதில் விடுறாங்க அவங்க வேசித்தனத்துல. ஏன் விடுறாங்க தெரியுமா? அவன் நினைச்சு, ஓ நியாயப்படுத்துறேன், இது இப்படி ஆயிடுச்சு. இல்லைங்க, மறைமுகமா இந்த யேசபேலின் ஆவியை கண்டுணராத சபையும் விசுவாசிகளும் கடைசி நாட்களில் வஞ்சிக்கப்படுவாங்க. இந்த ஆங்கிலத்தில் வாசிக்கணும், அடுத்த வருஷம் வாசிங்க டுவெண்ட்டி ஒன். ஆங்கிலத்தில் ரொம்ப அது ரொம்ப கடு, ஏன்னா அதனுடைய விளைவுகள் அதிகமாக இருக்கும். I have given her time to repent of immor immoral life, but she is unwilling. Amen. ஆகிய நான் முடிக்க போகிறேன். இந்த ஆவியை குறித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில குடும்பத்தில் எச்சரிக்கையா இருங்க. எலியாவை குறித்து தியானிக்கும் பொழுது, ஆமென், இந்த ஆவி கிரியை செய்யும். ஆகினால் கடைசி நாட்களிலே நாம் எந்த அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம்? ஆமென். விசுவாசிக்கிறீங்க. சில பேர் முகத்தை பார்த்தா ஒரு மா பயமா இருக்கு. பயம் இல்லை. ஆமென். ஐயோ யேசபேல் ஆவி அப்படின்னு யோசிக்காதீங்க. ஆமென். அந்த ஆவியை காட்டி நமக்குள்ள ஆவியின் பெரியவராக இருக்கிறார். ஆனால் கண்டு கொள்ளணும். நீங்க என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. நாம் இடம் கொடுக்க கூடாது. அப்பொழுது என்ன அர்த்தம்? விழிப்பா இருக்கணும் ஆவிக்குரிய வாழ்க்கையில. பிள்ளைங்க வஞ்சிக்கப்பட்டு போறாங்க, பிள்ளைங்க தவறா வழி போறாங்க, இல்லை எனக்கு கணவர் இப்படி இருக்கார் அப்படி இருக்கார், பயங்கரமான வேசித்தனங்கள்லாம் வருது, பயங்கரமான கொடிய காரியங்கள் நடக்குதுன்னா நீங்க கர்த்தர் சமூகத்துல காத்திருந்து அறிந்து கொள்ளணும். இப்படிதான் எங்க வாழ்க்கை, இப்படிதான் சகிச்சு கொண்டு இடம் கொடுத்தீங்கன்னா அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். Don't tolerate the spirit of Jezebel. Don't tolerate. அதை நீங்க தெரிந்து கொண்ட மாத்திரத்தில் எழும்பி நிற்கணும், எதிர்த்து நிற்கணும். அப்பொழுது அந்த ஆவி உங்களை என்ன பண்ணாது, என்னை மேற்கொள்ள கொள்ளாது. இருக்கிற இடத்துல கண்களை மூடுவோம். ஆமென். கர்த்தர் உங்களோடு பேசினதை குறித்து வைத்திருக்கிறீங்க. இந்த தியான நாளில உங்களோடு ஆண்டவர் பேசினதை, குறிப்பாய் உங்களோடு பேசினதை நீங்க குறித்து வைத்து ஜெபிங்க. நான் சொல்லுகிறேன், இந்த உபவாச நாட்கள் நிறைவுக்கு முன்பாக எதெல்லாம் உங்க மறைக்கப்பட்டிருந்ததோ அதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். நீங்கள் கர்த்தரை விசாரிக்கிறபடினா, கர்த்தருடைய நாமத்தில் எழும்புகிறபடினா, தேவன் உங்களை கொண்டு உங்கள் வைராக்கியத்தின் நிமித்தமாய் உங்கள் சூழ்நிலையில கர்த்தர் இறங்குவார். இந்த உபவாச நாட்கள் முடியும் முன்பாகவே உ- சில மறைக்கப்பட்ட சில காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நான் தீர்க்கமாய் சொல்லுகிறேன், நீங்க காத்திருக்க காத்திருக்க தனிமையில உன் குடும்பத்திலே பின்னணியில நீங்க ஏன் ஆண்டவரே ஏன் இதெல்லாம் வருது, ஏன் இந்த இழப்பு, ஏன் சுதந்திரமே இல்லை, என் சுதந்திரம்லாம் கைவிட்டு போயிடுச்சு, என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்னுடைய சுதந்திரங்கள் எல்லாம் எல்லாம் போகிற மாதிரி நான் உணர்றேனே, ஏன்னு குழப்பமா? கர்த்தர் சமூகத்துல காத்திருங்க. இந்த இழந்தவைகளை கர்த்தர் திரும்ப உங்களுக்கு கொடுப்பார். ஹல்லேலூயா. நீங்க மாத்திரம் விசுவாசம் இல்லைங்க, இந்த நாட்கள் மகிமை நாட்களாய் மாறும். நல்ல ஆண்டவர் நீ பேசின மகிமையான வார்த்தைகளுக்காய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஒரு சாபத்திற்கு ஒரு மனுஷன் எழும்புவானானால், யோசுவா நாட்கள் சொல்லப்பட்ட சாபத்திற்கு ஒரு மனுஷன் எலியா நாட்கள் எழும்புவான் ஆனால், உமது வார்த்தைக்கு சபை எழுப்புமா ஆண்டவரே, உமது வார்த்தைக்கு நேராய் சபை எழுப்புவீராக. நாங்கள் யாவரும் எழும்பி உமக்காக உமக்கென்று ஊழியம் செய்து இந்த கடைசி நாட்களில எலியாவின் தேவனாய் நாங்கள் தேசங்களுக்கு வெளிப்பட உமது நாமத்தை பறைசாற்ற கிருபை தருவீராக. ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாட்களை எடுத்து வைக்கலாம். கர்த்தர் உங்கள் நாள் முழுவதும் அவருடைய கிருபையினால் ஞான.